இருக்கேன் சத்குரு.
சர்க்குரு இனிய இங்கிலீஷ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஏன்னா தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இல்லை, இனிய இங்கிலீஷ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். குரு கடாட்சம். இப்புத்தாண்டு பிறக்க இன்னும் அரை மணி நேரம் இருக்கிறது. இரவு பூஜை நடைபெறுகிறது. தந்தையின் சன்னிதானத்தில் 12 மணி பூஜை நடைபெறுகிறது. பழைய வருடமும் புது வருடமும் மையமாக வைத்து இப்பூஜை நடைபெற்று வருகிறது. பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. குருவின் கருணையால் 25ஆம் ஆண்டு ஒரு சந்தோஷமான ஆண்டாக அமைய எல்லா வல்ல பிரம்மத்தை வணங்கி உங்களை எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறேன். குரு கடாட்சம். எல்லா நன்மையும் பெற வேண்டும் என்று, எல்லா செல்வத்தையும் பெற வேண்டும் என்று, ஞான செல்வத்தையும் அடைய வேண்டும் என்று உங்களை ஆசீர்வதிக்கிறேன். குரு கடாட்சம். இன்றைய நாள் இனிது இனிது இனிது, வருகின்ற நாளும் இனிது இனிது. குருவின் கருணையால் வேதங்களை இறைவன் படைத்தானா மனிதன் படைத்தானா? எல்லா வேத சாஸ்திரங்களையும் மனிதனே படைத்தான், இறைவன் படைத்ததல்ல. ஜாதிகளை எப்படி இறைவன் படைக்கலையோ வேத சாஸ்திரங்களையும் இறைவன் படைத்ததல்ல. நன்றாக கவனிக்கவும். வேத சாஸ்திரங்கள் அனைத்தும் ஆரம்ப காலத்தில் மனிதன் காட்டில் வாழ்ந்த போது இருந்ததா? இல்லை. காட்டிலிருந்து ஒரு குழுவாக வாழ்ந்த போது இருந்ததானா? இல்லை. நாட்டில் வாழ்ந்த போது இருந்ததானா? இல்லை. அதன் பிறகு கிராமங்களில் வாழ்ந்ததாக இருந்தா இல்லை. அதுக்கப்புறம்தான் இந்த வேத சாஸ்திரங்கள் ஏற்பட்டது. வள்ளுவனுடைய குறளுக்கு முன்னாடி வேத சாஸ்திரங்கள் வகுக்கப்பட்டது. தமிழ் எழுத்துக்கள் ஒன்றொன்றும் அனைத்துமே இறைவனால் படைக்கப்பட்டதுன்னு தான் சொல்லலாம். ஒரு ஒரு எழுத்துமே கா கா கான்னு கத்துது, அது காக்கான்ற. நல்லா கவனிங்க. இங்கிலீஷில் காக்கா கத்துதுன்னா அது என்ன, அது இங்கிலீஷ்னா அது எப்படி கத்தும்? தமிழில் கத்துற காக்கா தான் எந்த நாட்டில் போனாலும் கத்தும். மாடு எந்த நாட்டில் இருந்தாலும் மாடு தான் கத்தும், இங்கிலீஷெல்லாம் கத்தாது.
இப்போ புரியுதுங்களா? அப்போ தமிழ் மொழி என்பது ஓசையில் கலந்த மொழி. எல்லா, அதாவது உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் என்று இப்படி உள்ளது அனைத்துமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் இந்த எழுத்துக்களை கொண்டு வேதங்களை வடிவமைத்தார்கள். அதெல்லாம் புத்திசாலித்தனமான சில செயல்கள். ஆரம்ப காலத்தில் இல்லை, அதன் பிறகு எல்லாமே வடிவமைத்தாங்க. காட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சூரியனை தான் வழிபட்டாங்க. நல்லா கவனிக்கணும். இயற்கையை வழிபட்டாங்க, சூரியனை வழிபட்டாங்க. அவங்க அந்த காட்டில் இருக்கிற விவசாயம் பண்ண அந்த நெல்களை கொண்டு பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படைத்தாங்க. அந்த பொங்கலை மாட்டுக்கு பொங்கல் பொங்கல் என்று அதெல்லாம் வச்சாங்க. அப்போ அவங்க இயற்கையோடு சார்ந்து வாழ்ந்தாங்க. அது ஒரு பக்கம். இந்த மந்திரம் தந்திரம் இதெல்லாம் ஒரு பக்கம் நடைபெற்றது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா மந்திரங்களும் நடக்குது, எல்லாம் நடக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் எத்தனை வேதங்கள் இருந்தாலும், கிறிஸ்தவ மதத்தில் எத்தனை வேதங்கள் இருந்தாலும், முஸ்லீம் மதத்தில் எத்தனை வேதங்கள் இருந்தாலும், இந்து மதத்தில் எத்தனை வேதங்கள் இருந்தாலும், புத்த மதத்தில் எத்தனை வேதங்கள், இது போல் எத்தனை மதத்தில் எத்தனை வேத சாஸ்திரங்கள் இருந்தாலும் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது உருவாக்கப்பட்டது உருவாக்கப்பட்டது. சரிதாங்களா? இறைவனால் உருவாக்கப்படவில்லை. இயற்கை தான் முன்னோர்கள் நம்ம வணங்கி வந்தார்கள். அதுபோல இப்போ பரபிரம்மமான பிரம்மத்தை தான் நம்ம வணங்குறோம். பரபிரம்மத்தை வணங்குறதுக்கு மந்திரமே தேவையில்லை. தனக்குள்ளே இருக்கிற இறைவனை வணங்குறதுக்கு மந்திரம் தேவையில்லை. நல்லா கவனிங்க, மந்திரம் தேவையில்லை தேவையில்லைன்றதுக்கு இயற்கையை வணங்குவதற்கு மந்திரம் தேவையில்லை. நமக்குள்ளே இருக்கின்ற இறைவனை வணங்குவதற்கு மந்திரம் தேவையில்லை. ஞானம் பெறத்துக்கு மந்திரம் தேவையில்லை. நல்லா புரியுதுங்களா? அப்போ என்னையா தேவை? நமக்குள்ளே இருக்கிற இறைவனை அடைவதற்கு மனதை ஒருநிலைப்படுத்த தான் தெரியணும். அதாவது மனதை ஒருநிலைப்படுத்தணும். எதை எதை ஒருநிலைப்படுத்தணும்? கண்ணை ஒருநிலைப்படுத்தணும், மூக்கின் சுவாசத்தை ஒருநிலைப்படுத்தணும், வாய் ஒருநிலைப்படுத்தணும், மௌனமாக கேட்பதை ஒருநிலைப்படுத்தணும், உணர்வுகளை ஒருநிலைப்படுத்தணும்.
இப்போ புரியுதா உங்களுக்கு? இப்படி 5 வகையாக அனைத்தையும் ஒருநிலைப்படுத்தினால் நமக்கு தவம் சித்தியாகும். இதுதான் உண்மை. மனதை ஒருநிலைப்படுத்தி தவம் இயற்ற வேண்டும். இப்போ புரியுதா உங்களுக்கு? தவம் இயற்ற வேண்டும். மனதை முதல்ல எதை நிறுத்துவ? கண் பார்வை நிறுத்த வேண்டும். அடுத்ததாக மூக்கின் சுவாசத்தை நிறுத்த வேண்டும். பேசுகின்ற பேச்சை நிறுத்த வேண்டும். 3 ஆகி போச்சா? கேட்கின்ற காதை நிறுத்த வேண்டும். புரிஞ்சுக்கிச்சா? உணர்வுகளையும் நிறுத்த வேண்டும். 5 உணர்வுகளையும் நிறுத்த வேண்டும். அனைத்தையும் நிறுத்தினால் உணர்வற்ற நிலையில் நாம் பஞ்சபூதங்களை ஒருநிலைப்படுத்தி நாம் தவம் செய்வதே மந்திரங்கள் இல்லாதது. இதுதான் நம்ம முன்னோர்கள் செய்தார்கள். இதைத்தான் செய்யணும். இது ஒரு பெரிய உயர்ந்த நிலையில் நாம் 7 திரைகளும் காண்பதற்கு மனதையெல்லாம் ஒருநிலைப்படுத்தி கண்ணையும் ஒருநிலைப்படுத்தி நாம் 7 திரைகளை கண்டோமானால் இப்பிறப்பின் ரகசியங்கள் அனைத்தும் நமக்கு தெரிய வரும். பிறந்ததுக்கு உண்டான கேள்விக்கு பதிலும் தெரிய வரும். மோட்ச வீட்டின் கதவு திறக்கப்படும். இன்றைய நாள் இனிய நாள். குரு கடாட்சம். மீண்டும் சந்திப்போம், சந்திப்போம், சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். குரு கடாட்சம்.
ஐயா, உணர்வுகளை வந்து ஒருநிலைப்படுத்தணும்னு நீங்க சொன்னீங்க. அது எப்படி உணர்வுகளை ஒருநிலைப்படுத்துறது?
கிட்டவா இந்த இதை கொஞ்சம் தூக்கு. தூக்கிட்டியா?
தூக்கிட்டேங்க.
இப்போ என்ன கேட்குது? வலிக்குதா?
வலிக்குது, வலிக்குது.
இப்போ புரியுதா?
புரியுது. புரியுதுங்க.
புரியுதுல்ல? இதையும் ஒருநிலைப்படுத்த வேண்டும்.
வலிக்கிற உணர்வு, எந்த உணர்வு வந்தாலும் அதையும் ஒருநிலைப்படுத்தணும்.
படுத்தணும்.
புரியுது.
இப்போ அதையும் ஒருநிலைப்படுத்தணும்.
புரியுது.
இப்போ புரியுதா உங்களுக்கு? கேட்பதையும் ஒருநிலைப்படுத்த வேண்டும். பக்கத்தில் யார் பேசினாலும் நமக்கு கேட்கக்கூடாது.
இப்போ சிலை மாதிரி இருக்கணும்.
அப்போ மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும், உணர்வுகளையும் ஒருநிலைப்படுத்த வேண்டும்.
புரியுது.
இப்போ புரிஞ்சுதா உங்க கேள்விக்கு விடை?
நல்லாவே.
குரு கடாட்சம்.
சரி.
மீண்டும் சந்திப்போம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.